அப்படி அப்படி ஓய் வெடியமா போலதான் அப்படியாத்தான். அப்படி அப்படி என்னடா எப்படியாத்தான் இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி அதே அப்படியாத்தான். சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
என்ன வந்த வந்த டெம்போலியா? இல்லப்பா, சைலன்ஸ் சத்தாமதி கேக்கும். அக்கா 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 காக்கா நாளைக்கு தான் பேசி வேறியாத்தான். பாப்பா ஆயா இருட்டுல கண்ணு தெரியல ஆயா. சைலன்ஸ். அதிரடா மம்முட்டி ஆயா. சைலன்ஸ் சத்தாமதி கேக்கும். காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பும். இந்த மண்டையெல்லாம் புண்ணாக்கும். என்னடா மைய மையங்கிற? இல்ல சொட்டகேற மண்ணை பொண்ணாக்கும். மாபெரும் உயிர் திரு விவசாய பெருக்குதி மக்களே, ஒரு 4.5 கிலோ வரும். வா டெம்போல 5 பேர் இருந்தீங்கல்ல, வா மூலையில உட்காந்து திம்பிக்கலாம். உள்ள போ காட்டுறேன். விவசாய பெருங்குடி மக்களே, இன்னும் வந்தீங்களா வராதீங்களே. ஏன்னா இத்த பெரிய பாரு, ஒரு காடே நிறைய கிடக்குது. கூட்டம் இந்த மாதிரி தான் வந்துகிட்டு இருக்குது. என்ன போட்டீங்களா போடாதீங்களே. போட்டு போங்க. இளம்புலி போல்ட்டு சும்மா தான் கிடக்குது. ஏற்கனவே உனக்கு ஒரு உரத்தான் சும்மா ஓடுறாங்க. ஆனிச்சு நல்லா முன்னால தெரியுது பாரு. என்ன வயசுக்கு கத்துக்கிறே, வயசுக்கு வராதுங்களே. எப்படா பாச்சு வருவோம்? ஏன் துடிச்சு உடக்கும் 75 பாட்டிமார்களே. ஏன் தாராளமா படுத்தாவை தான் கழட்டி போட்டு அடிய.
டேய், அவன் பாரு செம்ம பேசுறான். கோமாளி, நீ மாறிடு, அவனை உள்ள விடு. நீ மாறிடு, அவனை உள்ள விடு.
புரியல.
அவன் சூப்பரா பேசுறான், அவனை உள்ள விடுன்னு.
அவனவா? என்ன போ போ போ, ஒரு 2 மணிக்கான அவனே தூங்கி போயிடுவான்.
தூங்கி போயிடுவான்.
அதுக்கு மேல இருந்தாலும் வச்சிடலாம்.
ஆமா, நீ ஆடு. சரி.
அனைவருக்கும் சேலம் மாவட்டம். இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் சங்ககிரி அருகில் உள்ள ஐயா காட்டூர் மாரி கோயில் சார்ந்த ஸ்ரீ கலைமகள் கவி நாடகசபா சார்பாக உயிர் திரு அன்பான கோவிந்தராஜ் கோமாளி சபைக்கு முதல் வணக்கம். ஏப்பா என்ன வாழப்பா இந்த ஊருக்கு புதுச்சாங்களே என்னை கேட்கறதுக்கு எவ்வளவு வரான்? கொஞ்சம் எண்ணெய் போட்டுதான் விட. போய் பொண்ணு போய் தள்ளி விடட்டும்.
டேய்
இந்த மாரியா கோயில்ல தான் மாவிளக்கு எடுப்பாங்க.
ஆமா.
கருப்பனார் கோயிலுக்கு எடுப்பாங்க.
ஆமா ஆமா, எடுப்பாங்க.
ஏய்
எடுப்பான்.
உனக்கு என்ன பைத்தியமா?
ஏயா
இன்னாரம் போயிருந்தா இளமுடியா போயிருக்கலாம்டா.
கிளம்பு. ஆடா இதனா உனக்கு நான் என்ன குறை வச்சேன்?
நான் நிறுத்தி விட்டேன்பா.
எப்பனா நிறுத்தினேன்?
6 மாசம் ஆகுது நான் நிறுத்தி.
நிறுத்துறப்ப சொல்ல வேண்டாம்.
அவன் நிறுத்தி கொடுத்தான் சொல்லுவான்.
ஆடா வா.
வா
அப்படியே சுறுசுறுப்பாக்குறான்.
வா, பைத்தியமா உனக்கு?
ஆடா வா.
அற பெருக்கா முடிக்கலாம் கூத்தா. வாங்க வாங்க வா வா.
ஆடா வாங்க வாங்க வா வா.
அவனே அடிச்சு போட்டு அவனே செத்து போயிடுவான். இருங்கடா, உனக்கு என்ன பைத்தியமாடா?
செத்து போயிருவனா? ஏயா
ஏன்னா என்ன பட்டாச்சா விட்டுக்கிட்டு இருக்கிற?
ஏப்பா
ஆளை பாரு மோவரைய.
யோ யோ அதல்லப்பா, ஆளு பாக்குறதுக்கு தலார் தலார்னு.
என்ன ஓலு ஒரு பேண்ட் கழண்டுக்கு தூக்கி போறோம். சொல்லு.
யோ ஆளு பாக்குறதுக்கு தலார் தலார்னு, அப்படியே பலார் பலார்னு மஞ்சள் கலர் சட்டையை போட்டு பேண்ட் போட்டுக்கிட்டு
அட பலார் பலார்னு. அடட எப்படி அது உன்ன மாதிரியே வருவாங்க, அழிச்சு விட்டு விடாட்டம்.
போட்டுக்கிட்டு அப்படி பணம் காசை வெளியே விட்டுக்கிட்டு
ஆ எங்க சௌரியம் நான் எப்படி வேணாலும் விடுவேன்.
அப்படியே அப்படி வந்திருக்கிறேன்னு சொல்லி சரி ஒரு பெரிய மசுராட்டு இருக்கிறேன்னு.
ஆஹா ஆ யாரு பெரிய மனுஷன் உள்ளக்கிறான்?
பெரிய மனுஷன் யோ அதுலப்பா பெரிய மனுஷனாட்டம் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு வணக்கத்தை வச்சா நான் மேல கொடுத்தா நீ கீழே கொடுக்கிற, நான் கீழே கொடுத்தா நீ மேல கொடுக்கிற.
பெரிய மனுஷரு. ஆ ஆ ஆ ஆ அட உக்காந்தா வாயில வைக்கிற.
என்ன
சூப்பரா இருக்கும் உங்க அம்மாலாம்.
யாரு அருமையா இருப்பா.
அவங்க அம்மா குழியில தானே கிடக்குறா.
யோ
ஏய் மூடுறா நீ சொல்றா.
யோ
ஓல்
என்ன சொன்ன?
ஓல்
யோ அதுலப்பா ஓயின்னு சொல்லு, அது பக்கத்தால் இல்லு போடக்கூடாது.
இல்லு போடாத. இல்லு போட்டா கொள்ளக்கார முன்னாடி சண்டைக்கு வரா.
ஊமண்டா டீமா.
அடா என் பொண்டாட்டிக்கு உனக்கு என்ன ஆகுது?
உன் பொண்டாட்டி போனா அப்புறம் லாஸ்ட் 99 தானே.
யோ ஏய் ஓயின்னு சொல்லுடா.
ஓல் இல்லு போடாதீங்க. தூக்கத்திலையா?
யோ யோ மறுபடியும் ஆயா அப்படி இல்லு போடாத.
ஓல் அட இல்ல போடாதடா. ஆ ஆ
அதனால இப்படி எல்லாம் சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது.
அட இப்படிலாம் சொல்லி கூப்பிட்டா புடுக்கு இருக்காது.
ஏன் அறுத்து புட்டு போயிருவனா நானும்?
என்னத்துக்கு இருக்கிற இப்படி டவுச்சர் போட்டா நாலே நாள் நாய் கடிக்குது.
யோ என்ன மதிப்பு மரியாதையா?
அட என்ன மதிப்பா?
ஆமா
வாங்க கண்ணு. இப்ப பாரு அடிப்பான் கண்ணு.
என்னது யோட கண்ணு கண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறிய?
ஏண்டா புலகியா எதுக்கு அடிக்கிறாங்க?
நீ பேசுறதுக்கு அடிக்கிறாங்க.
வாய கஞ்சாத ஆவற மாதிரி இருக்குது.
ஏயா கண்ணு கண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறிய.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாய் கண்ணா, நரி கண்ணா, கொக்கு கண்ணா, உடகா கண்ணா, தவளை கண்ணா, நல்ல கண்ணா, நல்ல கண்ணா. ஏன்டா யார பார்த்தா கண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டா?
கண்ணு கண்ணு கூப்பிடுறியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆத்து கண்ணா, மாத்து கண்ணா, கோழி கண்ணா, வெள்ளை கண்ணா, வெள்ளை கண்ணா, போய. என்ன இருக்குது அப்ப? நீ கண்ணு சொல்லி கூப்பிட்டா பிடிக்காது.
அப்படி பிடிக்காது.
வாங்க பெரிய புண்டா, ஒரு அண்டா இல்ல சட்டி இல்ல பானை
பெரியா இல்ல குண்டா இல்ல வடச்சட்டி. அது இல்லப்பா. ஏயா பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லி கூப்பிடுறிய, ஒரு நாளாச்சும் உங்க பெரியம்மா நான் பாத்திருப்பனா இல்ல செத்த நேரம் உட்கார வச்சு பேசியிருப்பனா?
கூப்பிடுறியே, பேசியிருப்பியா? அதுக்கு மேல அந்தாட போனா வாய் பொச்சிட மாட்டிக்கும்.
அதுலப்பா இப்படி சொல்லி கூப்பிட்டாலே எனக்கு பிடிக்காது.
அட இப்படி சொல்லி கூப்பிட்டா பிடிக்கிருக்காது,
பிடிக்காதுடா.
பிடிக்காதுண்ணா.
அப்படி இன்னும் மதிப்பா, இன்னும் மிதிப்பா.
இன்னும் மதிப்பா.
ஆமா.
வாங்க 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 சித்தப்புண்டா, சித்தப்புண்டா, சித்தப்பை.
சித்த என்னடா சித்தப்பன்? ஏண்டா சித்தப்ப சொல்லு, சித்தப்பன்னு சொல்லி கூப்பிடுறிய?
அண்ணா ரெண்டு பேரும் அனாதை தானே.
சித்தப்பன்னு சொல்லி கூப்பிடுறிய?
ஆ
உங்க சின்னாயான நானா வச்சுக்கிட்டு இருந்தேன்.
தம்பி, எங்க சின்னாயா கூட வைக்கலாம்.
ஆ ஆ
எங்க சின்னாயா முந்தா நேரத்து இடி இறங்கி செத்து போயிட்டா.
ஆ. என்ன போயிட்டா?
செத்து போகாது, செத்து போயிட்டா.
என்ன போகாடு? ஆடு. அதனால இப்படி எல்லாம் சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்காதுப்பா.
ஏன் குலைக்கியா?
அப்படி
எங்க செத்து போயிட்டானா அவனும்?
வட்ட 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 ஆடி கூப்பிட்டதே.
ஏ இங்க இருக்கிற மம்முட்டி என்ன கள்ளக்கா புடுக்கிறதுக்கா போற?
டேய் மம்டி
சொல்லு சொல்லு.
சிம்மில்லாத குதிக்கு போனான்.
போனு
வா அங்க பார்க்காத போ.
சொல்லு.
போன் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஒரு குண்டா சோத்த தின்னுபிட்டு இல்ல அப்படி.
இல்ல இப்படி
அண்ணா தம்பி மாமா மச்சான் வாய் பேசுடா.
அழுவாச்சு வருது, கண்ணீர் தண்ணி வருது.
ஏன் உன் பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டாளா? அண்ணா தம்பி மாமா மச்சான் எப்படி சொல்லி கூப்பிட்டாலும் கடிக்கிறான், அடிக்கிறான்டா.
சரி, அடிக்கிறானா கடிக்கிறானா? சரி, இப்ப வருஷம் எத்தனை?
எப்படி சொல்லி கூப்பிட்டு அடி தப்பிச்சுக்கலாம். 2020 13 மண்டை கோல புண்டு.
மண்டா மண்டை. அது இல்லப்பா, இப்பெல்லாம் வருஷம் மாறி போச்சு.
வருஷம் மாறி போச்சு,
இப்பெல்லாம் வருஷம் மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஆமா, அப்ப காலம் மாறி போச்சு, இப்ப இருக்கிற காலம் மாறி போச்சு.
ம். ஆ
அப்பெல்லாம் பட்டன் செல்லு, இப்பெல்லாம் டச் செல்லு, இங்கே அங்கே தெரியுது.
என்ன உங்க கிளவி கூட்டிட்டு வர்றதா?
ரெண்டு ஆண்ட்ராய்டு வந்து நாளைக்கு கட்டிலை.
கோல்டு வரல, அது எதுக்கு பத்துல வச்சுக்கிறான்?
எல்லாத்துக்கும் பதில் இருக்கும்
ஆ
நம்ம லட்டா வந்தானே ராசப்ப ராமனே.
அட லேட்டா வந்தானே
ஆமா, ராமனே.
அவரு.
ராமர் அண்ணன். சரி சரி,
அந்த அண்ணன் என்ன சொல்லி கூப்பிட்டேன்?
எந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டேன்?
அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா,
அடடட.
அந்த மாதிரி. பொறுமை பொறுமை. ஆ
அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா.
அடிக்க மாட்டாரு.
அஞ்சு அஞ்சா மேல சத்தியமா?
16 ஜாம் சத்தியமா?
கை போடு.
என்ன வேண்டுமே?
செத்து போடா தாயோலி, இந்த கையை போடு.
அது சத்தியம் பண்ணுமா?
ஆ. ஏன் விறு விறுன்னு போடுற?
அது சில்லுன்னு இருக்குது.
ஆ?
சில்லுன்னு இருக்குது.
ஏன் மத மரன்னு போடுற? நீ கை போடு, வாயை கைச்சிட்டு பொட்டி விட்டுறாத. கையை போடுறேன்னு. என்ன தொலாவற? அப்படி சொல்லி கூப்பிடணும்.
அப்படி, அப்படி.
ஏடா நேத்து கூட மாதிரி. ஆ? அப்படித்தானே கூப்பிடணும்.
அப்படியேதான்.
வாடா, காலை போடு. என்ன? எங்க சோறு தின்ன? எங்க இருந்து வந்த? வாடாங்க. வாடாங்க. என்னடா குடிக்கிற?
ஏய்.
ஏடா மாடா ஓட்டுறீங்க?
ஏடா பைத்தியமா? ஏய், அடிக்காத, அடிக்காத, குஞ்சு நோவுதுடா, அடிக்காதடா.
டேய், டேய், செட்டிலே பெரிய மனுஷனா.
ஓய்.
குஞ்சு நோவுது.
கொஞ்சம் நோவுதா?
ஆமாடா.
சோறு திங்க மாட்டியா?
இல்ல.
பேனா கொத்த மாட்டியா?
இல்ல.
சட்டி போட மாட்டியா?
இல்ல.
ஏன்டா கொஞ்சம் நோவுதுங்கிற?
அது தண்ணி ஊத்திட்டு அங்கே விட்டு வந்துட்டேன்.
எங்க?
பாத்ரூம். பாத்ரூம். டேய், பாத்ரூம்.
திருத்தமா தானே பேசுறேன்?
பாத்ரூம்.
கரெக்டா தானே பேசுறேன்?
பாத்ரூம்.
ஓய்.
பாத்ரூம்.
தாராளமா உள்ள போய் படுத்து.
ஏய்.
என்ன? ஆறு. இவன் எத்தனை பொம்பளை தெரியுமா கற்பழிச்சிருக்கிறான்? எத்த சோட்டாலும் போலீஸ் இருப்ப வசமா மாட்டிக்கிட்டான் முந்தா நேத்து. நானும் கொண்டாடி குடும்பத்தோட ஜாமீன் எடுக்கிறோம். வணக்கம். யாரு நீங்க? யாரு நீங்க?
சாப்பிட்ட வளர்ந்தப்பா.
அது நடப்பழனிக்கு மாலை போட்டிருப்பாரு. ஆமா, பழனிக்கு அப்படி நடப்பாங்க, இவர் இங்க நடந்து விட்டுட்டு இருக்காரு. நீங்க யாருங்க?
வவன் நம்ம சாப்பிட்டேன்.
ஆ?
வவன் நம்ம சாப்பிட்டேன்.
நான் யாருன்னு கேட்டா சாப்பிட்டுக்கிறேன். அடிக்காத என்னம்மா பண்றது உன்னை? அது இல்லப்பா, என்ன வேஷம் போடுவேன்?
அட, அது கேக்குறீங்களா?
ஆ.
வண்டியில தான் வந்தேன். வண்டியில தான் வந்தேன்.
ஏன் உளுந்து சாவ மாட்டேங்கிற? அது இல்ல தம்பி, என்ன வேஷம் போடுவேன்?
அட, அது கேக்குறீங்க?
ஆ.
நாகராஜன் வீட்டுல தான் போட்டாங்க சாப்பாடு.
நாகம்
நாகராஜன் வீட்டுல தான் சாப்பாடு போட்டாங்க.
அது சோறு இல்லடா, வேஷம் வேஷம்.
நான் நீங்க மவுனி சாப்பிட்டு இருந்தா என்ன?
உன் அருணாக்கு ஒரு அத்து போடுறா, தூக்கு போடலாம் ரெண்டு பேரும்.
இல்ல, நான் அருணாக்கு ஒரு போடுறது இல்ல.
நீ எந்த நாளையில போட்டிருக்கிற? அது இல்ல தம்பி, மவனஞ்சாவில வந்தியா, சோறு தின்னியா? நாகராஜன் வீட்டுல என்ன வேஷம் போடுவ?
அட, இப்படிதான் வந்தேன்.
நான் எத்தனையோ செவடனை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி செவடனை பார்த்ததே இல்லடா. அது இல்ல தம்பி, வேஷம் வேஷம்.
அட, இது யா, நான் செவன்ல ஓல ஓல கத்திட்டு இருக்கிறேன்.
செவடம் ஓல ஓல கத்துவான். ஏன் நல்லா கத்த மாட்டானா தம்பி? காது கேக்குதா உனக்கு?
ஆ, கேக்குது.
என்ன வேஷம் போடுவேன்?
அழகா பொண்ணு வச்சு போடுவேன். அழகா பொண்ணு வச்சு போடுவேன்.
இப்ப யாரு கவிச்சு அடிச்சுக்கிட்டு போடுறாங்க?
இல்ல, பொண்ணு வச்சு போடுவேன்.
என்னடா பொண்ணு வாத்து போறங்கிற, இதை மேல மூடி எதையும் காணும்.
மேல முடியல.
மேல சமாச்சாரம்.
அட, அது செட் பண்ணிட்டு வரணும்.
ரெடிமேடு.
ரெடிமேடு.
பொண்ணு வேஷம் போடுவேன்.
ஆமா.
பொண்ணு வேஷத்துல ஒரு பாட்டு பாடு.
ராகம்.
ஆ?
ராகம், ராகம்.
ஏதோ ஒரு ராகத்தை போடு.
எட்டரை கட்டு ராகம்.
ஆ?
எட்டரை கட்டு ராகம்.
உனக்கு விடிஞ்சா ஏழரை கட்டை. பாடு.
பாடுறேன். ஆனா தொண்டை தீட்டிக்கிறேன்.
ஆ?
தொண்டை தீட்டிக்கிறேன்.
ஆ.
அது இருக்குதா?
இங்க வா.
தொண்டையை தீட்டு.
இதெல்லாம் இங்க வச்சு. இது வேண்டாம். கிளீன் பண்ணிக்கிறேன்.
ஆ? அந்த பெனாயில் எடுத்துருவாங்க.
எதுக்கு அடிச்சு கிளீன் பண்ண?
தொண்டையை கிளீன் பண்றான்.
அதெல்லாம்ப்பா.
பாப்பா, உட்காரு, உட்காரு.
ஆ. பாடு பாடு. எப்படி விடியறதுக்குள்ள பாடி புடுவியா?
பாடுறேன்.
ஆ.
ரெடியா வச்சுக்கோ, பாட்டியா. பாடுறேன்.
இவன் பாட மாட்டான்டா, நம்மளை கொல்லானே வந்திருக்கான். பாடு.
இப்ப பாடுறேன்.
ஆ.
பாட்டு ரெடியா வச்சுக்கோ. பாடுறேன். பாடுறேன். பாடுறேன்ப்பா.
என்னைக்குடா பாடுவோம்? பாடி தொலைடா.
பாடுறேன்.
ஆ.
ரெடியா வச்சுக்கோ.
ஆ.
தண்ணி
அண்ணா அல்லா கோயிலுக்கு மசூதியா ஊத்துற? அது என்ன ஊம்பி பி தொருமி? ராகம். பாட்டு பாடு.
தருமபுரி பாட்டு பாடுறேன். தருமபுரி பாட்டு.
இல்ல பெண்ணாகிறது பாட்டு பாடு.
தருமபுரி பாட்டு.
பாடி தொலை.
என்ன பாட்டு பாடலாம்?
பாடு பாடு.
அதான் பாட்டு பாடலாம்.
கோவிந்தன் சொல்லி கொடுத்த பாட்டு. கோவிந்தன் சொல்லி கொடுத்தாருல.
பாட்டு பாடலாம். அதே பாட்டு. தந்தனக்கா தமிழ்நாடு தைரியக்காரி பொம்பளை. தைரியம் பண்ணா பைராசு கிட்ட வாடி பொம்பளை.
அப்புறம்
கிட்ட வாடி பொம்பளை நீ சில்லுகண்டு பொம்பளை நீ சிக்கனக்கா.
ஆறு சிங்கரகம்.
யோ, எதுக்கே அப்படி போட்டு எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கிற?
ஏய்யா, அண்ணன் தம்பி மாமா மச்சான் எப்படி உலகத்துல மரியாதையா கூப்பிடுறா?
ஆமா.
வாடா கேன அப்படி கை கொடுக்குறீங்க, என்னய்யா காரணம்?
ஏயா இப்படி உறவு வச்சு கூப்பிட்டா ஏன்?
நீ ஹாஸ்பிடல்ல உட்கார்ந்திருக்கும் போது தெரியும் இப்படிதான் வருவேன்னு.
ஏய் தம்பி, தம்பி, என்ன செட்ல குதிரை வண்டி ஓட்டுறதுக்கு வந்துருக்கிற? வணக்கம். என்னடா சளி வருது மூக்கல? சளி விடுத்தாலும் பொண்டாட்டி குழந்தை பெத்து விட்டா. அண்ணா வணக்கம். நீங்க யாருங்க? யாரு என்ன வாசம் போடுவீங்க? வாய் பேச மாட்டியா? எதுக்கு வந்த? ஆர்வம் வருது நானா?
அண்ணா
வாயில வைக்க மாட்டேங்கிறாங்களா?
பே பே.
உக்காரு. டேய், என்னத்துக்கு அந்த வாயை திறந்து கிடக்குற? தூங்குறதுக்கா? போய் தூங்கு. என்ன வேஷம் போடுவ?
பே பே பே.
என்ன வண்டி கீரை போடுற?
ஆ பே.
வண்டி ஓட்ட பாத்துக்க, உன் மோர கூதி பார்த்தா தெரியுது. போ போ போ, சிரிக்காத போ. அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு அறிவில் சிறந்த ஆணா பிறந்த பெண்ணா பிறந்த அருமையான தாய்மார்கள் இந்த சீர்திருத்த சிங்கார பொன்மேடையில இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன?
மகாநாடு அழகுதர ஒன்னாடு அப்பன்மார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் ஆமா.
எதுக்காக வச்சுக்கிறாங்க?
என்ன காரணம்? அதாவது சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் நடுநேரி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ கருப்பனார் பண்டிகை முன்னிட்டு பங்குனி மாசம் முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது ராமர் குடும்பத்தார் அவருடைய பேராண்டிகள் மற்றும் நண்பர்கள் நடத்துறாங்க.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம்
அது மட்டுமல்ல, நடத்துறதுக்கு இட வசதி செஞ்சு கொடுத்தவங்க யார் தெரியுமா?
அட இன்னைக்கு யாரு? ஆ ஆ அட முத்து கருப்பண்ணன்.
கந்தசாமி மகன் முத்து கருப்பண்ணன். ஆமா, இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து நமக்கு ஓரிரவு சதுர்நாட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஒன்றாக சேர்ந்து கருப்பனார் பண்டிகை முன்னிட்டு.
ஆமா,
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்னங்க?
அதாவது ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ ஓ ராமாயணம் இல்ல, கந்தபுராணம் இல்ல, நாவல்ஸ் இல்ல, சிலப்பதிகாரம் இல்ல, குண்டலகேசி இல்ல,
இல்ல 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 இல்லவே இல்ல இல்ல.
கூத்தே இல்லங்கிறே இல்ல.
யோ, அது இல்லப்பா, இதெல்லாம் எதுவும் கிடையாது.
அடட
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட அதாவது நாகதேவி கல்யாணம்.
ஆ ஆ ஓ நாகதேவி திருமணம், நாகக்கன்னி திருமணம்.
நாகதேவி கல்யாணம். ஆமா, நாகக்கன்னி திருமணம் அல்லது அரவான் பிறப்பை.
ஆ ஓ அரவான் பிறப்பு.
ஆமா, இந்த நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ இன்னைக்கு ஏங்க இந்த நாடகத்தில் முன்ன முன்ன யாருக்கு வரா?
ஆமா,
ஆ
அதாவது அந்த நாகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நாகராஜன முதல் தர்பாராக வருகிறார்.
வர சொல்லுங்க.
ஒன்னா வரார் பாரு.